செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் புதுதில்லியில் நடைபெற்ற மகாகவி பாரதியாரின் படைப்புகளின் தொகுப்பு வெளியீட்டு விழாவில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மகாகவி பாரதியாரின் படைப்புகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா புதுதில்லியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
தமிழ் மேலே, தமிழ் மக்கள் மேலே, தமிழ் மொழி மேலே, தமிழ் கலாச்சாரத்தின் மேலே எந்த அளவுக்கு ஒரு பற்று வைத்திருக்கிறாருன்னா, நாம் கடந்த பத்தாண்டுகளில் பார்த்துருக்கிறோம். தமிழை, தமிழ் மொழியை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு சென்றுகின்ற ஒரு மிக பிரமாதமான பணியை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதியார் அவர்களை சொல்லும் பொழுது நம்மளுடைய காசியை நாம் மறக்க முடியாது. வாரணாசியில் இருக்கிற இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் நமக்கு பாரதியாருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பாரதியாரினுடைய ஸ்பெஷல் இருக்கையை அங்கு அமைத்து கொடுத்து நமக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, திருவள்ளுவர் திருக்குறளை நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இலக்கியமாக நாம் பார்க்கின்றோம். உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு, திருக்குறளுக்கு கலாச்சார மையங்கள் அமைக்கணுன்ட்டு நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம். அதே போல் தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு ஒவ்வொரு வெளிநாடுகளுக்கும் செல்லும் பொழுது அங்கு நம்மளுடைய பாரதியாருடைய, நம்மளுடைய திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்களை இன்றைக்கு நிறுவி கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ் மொழி உலகத்திலேயே தொன்மையான மொழி, தமிழ் மொழி உலகத்திலேயே சிறந்த மொழி என்று அனைத்து சபைகளிலும் சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் ஐநா சபையில் முதல் முறையாக அங்கு தமிழ் குரல் ஒலித்ததுன்னா அது நம்மளுடைய பிரதமர் அவர்கள்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில் நமக்கு தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள், அவருடைய திருக்கரங்களால் பாரதியினுடைய படைப்புகளை நாம் இன்றைக்கு வெளியிடுவது நமக்கெல்லாம் சால சிறந்தது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய கஜேந்தர் சிங் செகாவத்ஜி அவர்கள் சொன்னார்கள், காசி தமிழ் சங்கமம் ஒரு முறையல்ல, இரண்டு முறையல்ல, இந்த முறையும் நாம் நடைபெற இருக்கிறது. தமிழர்களுடைய பாரம்பரியம், தமிழருடைய வீர விளையாட்டுகள், தமிழருடைய தொன்மை, தமிழர்களுடைய உணவு பழக்கங்கள் அனைத்தையும் அங்கு வந்து சிறந்த படைப்புகளாக காசியில் நாம் ஒவ்வொரு வருடமும் சிறந்த முறையில் காசி தமிழ் சங்கமத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சௌராஷ்டிராவிலிருந்து தமிழகத்திற்கு வந்தவர்களை அவர்களுடைய ஆதி அங்கே போய் பார்க்கணும், அவர்களெல்லாம் அங்கு செல்ல வேண்டும் என்று சௌராஷ்டிரா தமிழ் சங்கமமும் நடத்தி, காசி தமிழ் சங்கமம் நடத்தி, அடுத்த முறையும் காசி தமிழ் சங்கமம் நடத்த நாமெல்லாம் ஆவலாக இருக்கிறோம். போன முறை டெல்லியில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது? தமிழ் மேலே, தமிழ் மக்கள் மேலே, தமிழ் மொழி மேலே, தமிழ் கலாச்சாரத்தின் மேலே, தமிழ் பண்பாட்டின் மேலே ஒருவருக்கு பிடிப்பு இருக்கிறது, அவர் உயிர் நாடியாக இருக்கிறது என்பதுதான் இதெல்லாம் நமக்கு காட்டுகிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு பாரதியார் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நமக்காக நம்மளுடைய கால வரிசை பாரதி படைப்புகளை அவர் கைகளால் சமர்ப்பிப்பது நமக்கெல்லாம் பெருமை. பாரதியாருக்கு கௌரவம் சேர்த்துக்கின்ற இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியில் நமக்கு கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக, தமிழ் நாட்டின் சார்பாக, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் சான்றோர்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்நிகழ்ச்சியில் பாரதியாரின் படைப்புகளை தொகுத்த திரு சீனி விஸ்வநாதன் பேசுகையில்,
சிறுவனான சுப்பிரமணியன் கவிதை பெருக்கால் பெரிதும் மகிழ்ந்து பாராட்டி சிவஞான யோகியார் அவர்கள் பாரதி என்னும் பட்டத்தை சூட்டினார். அன்று முதல் யோகியார் வழங்கிய பட்டப்பெயரே நிலைத்து விட்டது. பாரதியின் தகப்பனார் சின்னசாமி ஐயர் காலமானவுடன் காசியில் அதுபோது குடியேறியிருந்த பாரதியின் அத்தை குப்பம்மாள் ஏற்பாட்டால் காசிவாசத்தை மேற்கொண்டார். காசிவாசம் பாரதியை புது மனிதனாகவே மாற்றிவிட்டது. எதிர்பாராத நிலையில் நேர்ந்த நிகழ்ச்சிகள் பாரதியின் வாழ்வில் திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. மீண்டும் எட்டயபுரம் திரும்பிய நிலையில் ஜமீனில் பணிபுரிய முற்பட்டார். சில காலம் எட்டயபுர ஜமீனில் பணிபுரிந்த நிலையில் ஜமீன் வாழ்க்கை தமக்கு ஒத்து வராது என்று நினைத்து மதுரைக்கு வந்து சேர்ந்தார். மதுரைக்கு வந்த பாரதிக்கு பெரும்புலவர் மூரா கந்தசாமி கவிராயர் அவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. அப்போது கவிராயர் அவர்கள் விவேகபானு என்ற ஓர் பத்திரிகை நடத்தி வந்தார். அதில் பாரதியின் தனிமை இரக்கம் என்ற பாடலை பிரசுரம் செய்தார். இந்த நிலையில் பாரதிக்கு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிய வாய்ப்பு கிடைத்தது. மூன்று மாதங்களே பள்ளி ஆசிரியராக பாரதி பணிபுரிந்தார். எதிர்பாராத நிலையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் அதிபரும் ஆசிரியருமான ஜி சுப்பிரமணிய ஐயரின் அறிமுகம் ஏற்பட்டது. அதுபோது மதுரை வாசத்தை முடித்து கொண்டு பாரதி சென்னையை சென்னை வாசியாக மாறினார்.
சுதேசமித்திரனில் வேலை பார்த்து கொண்டு பி வைத்தியநாத ஐயர் தொடங்கிய சக்கரவர்த்தினி என்ற மாத இதழில் ஆசிரியராக பாரதி பணிபுரிய முற்பட்டார். பாரதியின் நுணுக்கங்களையும் தேசாபிமானத்தின் மகிமையையும் பாரதி கற்றுக்கொண்டார். அது முதல் பாரதி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு தேசாபிமானத்தை பொதுமக்களுக்கு விளக்க முற்பட்டார். ஒரு காலகட்டத்தில் சுதேசமித்திரன் பத்திரிகையை விட்டு விலகி இந்தியா என்ற பெயருடன் தொடங்கிய இதழில் பெயர் பெற்றுக் கொள்ளாமல் ஆசிரியராக பணிபுரிந்தார். விஜயா என்னும் பெயரில் தினசரி பத்திரிகையை வெளிவரத் தொடங்கியது. இந்த பத்திரிகையில் பாரதி ஆசிரியராக பணிபுரிந்தார். பாண்டிச்சேரியில் வாசம் செய்ய முற்பட்ட காலப்பகுதியில் பாலபாரதா, கர்மயோகி, சூரியோதயம் ஆகிய பத்திரிகைகளில் பணிபுரிந்தார். சுமார் பத்து ஆண்டுகள் கழிந்த பின்னர் புதுச்சேரியை விட்டு கிளம்பிய பாரதி பிரிட்டிஷ் எல்லைக்குள் காலடி பதித்ததும் கடலூர் அருகே கைது செய்யப்பட்டார். சில நிபந்தனைகளுக்கு பிறகு பாரதி பாரதி விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு சில மாதங்கள் கடந்த பின்னர் சென்னையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணிபுரிய முற்பட்டார். அவர் இறக்கும் வரையில் சுதேசமித்திரன் பத்திரிகையில் பணிபுரிந்தார். என் அளவில் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டு முதல் தொடக்கத்திலிருந்து பாரதி தொடர்பான நூல்களை தொடர்ந்து பதிப்பித்து வருகிறேன். முறையாக ஐந்து தொகுதிகளை பாரத பிரதமர் வெளியீடு செய்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கென்யா நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு முசாலியா முடவாடி மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உத்யம் போர்ட்டல் மூலம் பதிவு செய்யும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜிதன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். ஒரு நாளில் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் உத்யம் போர்ட்டலில் பதிவு செய்வதாக அமைச்சர் கூறியுள்ளார். உள்நாட்டு சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை தொன்னூற்று ஐந்து சதவீதம் அதிகரித்து கடந்த ஆண்டில் இருநூற்று ஐம்பது கோடியாக உயர்ந்துள்ளதாக மத்திய சுற்றுலா அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் சர்வதேச பயணம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் குறியீட்டில் இந்தியா முப்பத்தொன்பதாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஐரோப்பிய ஒன்றிய ஆணைய பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தினார். சமமான, விரிவான, பரஸ்பர நம்பிக்கை அளிக்கக்கூடிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடி ரூபாய் கூடுதல் வரித்தொகை திருப்பி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இது முந்தைய ஆண்டு இதே காலகட்டத்தில் உள்ள தொகையை விட நாற்பத்தாறு புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் கூடுதலாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.